Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? சில குறிப்பு வகைகள் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வேஸ்ட்டான பாட்டிலை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் வந்து சுண்டக்காய் வச்சு என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? வயிறில் வந்து பூச்சி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த சுண்டக்காய் அவ்வளோ நல்லதுங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். டயட் இருக்கவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் எல்லாமும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய புதிய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு உண்டான டிப்ஸும் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களோட இன்னைக்கு பார்க்க போகிற இந்த டிப்ஸை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த பாட்டில் நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெல்ஃபில் எல்லாமே ஏற கட்டிகிட்டு இருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சில்க் த்ரெட் தெரக்குட்டெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அதனோட வந்து மெட்டீரியல்ஸை வந்து நான் பாக்ஸ் தேவைப்பட்டது. ஸோ பாக்ஸ் தேடும் போது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ண ஆரம்பிச்சிடுச்சு பாக்ஸில். அதுக்காக நான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்தேன். பட் டூல்ஸை வந்து இது உள்ளே போட்டுட்டு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குமேனிட்டு இந்த மாதிரி மேல் பக்கம் நான் இந்த கட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு நான் டூல்ஸ் வைக்க மட்டும் இல்லைங்க, கவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, கவர் எல்லாமே நீங்கள் நல்லா ஃபோல்ட் பண்ணி அதை கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த தெரக்குட்டாவோட டூல்ஸை தான் இது உள்ளே போட்டுடுறேன். பாருங்களேன், ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் மேல் பக்கம் கூட போட்டுடலாங்க. பட் ஒரு திக்காக இருக்கிற கொஞ்சம் தப்பமாக இருக்கிற டூல்ஸை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு சிரமம். அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் ஆக்குப்பையாக இருக்கும். நேராக ஸ்ட்ரைட்டாக வைக்கலாம். ஒரு கபோர்டில் கூட தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இது இதுக்குன்னு இல்லைங்க, நீங்கள் நிறைய கவர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட இது உள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வாட்டர் பாட்டில் கேப்பை கழட்டிட்டு அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுக்கலாம். கஞ்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு என்னென்னா, ஹேர் க்ரோத்துக்கு உண்டான டிப்ஸ் தாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணியில் வந்து நான் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக் சீட் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதிக்கிட்டுங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஆகிடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த எக்கெல்லாம் உடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடுங்க. ஒரு ஜெல்லி மாதிரி ஆகிடும். இதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ட்ராண்ட்ரஃப் இருக்கிறவங்களோ ஹேர் க்ரோத் நல்லா ஆகணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பராக தெரியும். இப்போ வடித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஸ்கேல்பில் வந்து நம்ம மசாஜ் மாதிரி பண்ணினாங்க பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்கும். இதை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டோங்க. அவ்வளோ ஷைனிங்காகவும் உங்களுக்கு ட்ராண்ட்ரஃப் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஹேர் க்ரோத்தும் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது வந்து உடனே ரிசல்ட் தராதுங்க. இதை வந்து கண்டினியூஸாக ஒரு த்ரீ மந்த் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் எல்லாத்துக்குமே ரிசல்ட் தெரியும். ஒரே டைமில் வந்து நம்மளுக்கு ஹேர் க்ரோத் ஆகிடும்ன்ட்டு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். இதை ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராக கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஸ்வீட் கார்ன் தாங்க வாங்கியிருந்தேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் வந்து பெப்பரும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு கூட கொடுத்து விடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மார்னிங்கில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கேரட்டை வந்து நல்லா துருவி இதனோட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா குக்கும்பரும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே நீங்கள் பீட்ரூட்டை கூட துருவி ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும் இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் கொஞ்சமாக நம்ம இதில் போட்டுட்டு நல்லா இதை கலக்கி விட்டுடலாம். இது மட்டுமே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகுங்க. இதுவும் வந்து ரெகுலராக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அரிசி மாவு சொரக்காய் வச்சு ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். சொரக்காய் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, அப்புறம் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராகவே இருக்கும். இது கூட வந்து நீங்கள் கீரை ஏதாவது ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வந்து கேரட் கூட போட்டுக்கலாங்க. இந்த எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் போட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடை வந்து சூப்பராக வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலான்னு இந்த மாதிரி பால்ஸாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கவர்லேயோ, அந்த எண்ணெய் கவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் இல்லைன்னா காட்டன் கிளாத்லேயும் அடை மாதிரி தட்டி எடுத்துகிட்டு போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டான ரெசிபி தயாராகிடும். இதில் வந்து கீரைங்களை கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும் இந்த அடை. இந்த பச்சரிசிக்கு பதில் பார்த்தீங்கன்னா தினை அரிசி, வரகரிசி இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெட் ரைஸ் அப்படின்ட்டு இது மாதிரி கூட யூஸ் பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிஷ். இப்போ ரெண்டு பருப்பு எடுத்திருக்குங்க. பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், தோரம் பருப்பும் ஈக்குவலாக எடுத்துகிட்டு அதில் ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியை வந்து நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து விளக்கெண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பருப்பு சீக்கிரமாக நல்லா வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல் அதுவும் விளக்கெண்ணையும் ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. இதுக்கு மசாலாக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா வரமிளகாய் ரெண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். வறுத்துட்டு அதை இந்த பருப்பில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சுண்டக்காவை நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது சுண்டக்காவை தான் நசுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயமும் தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். புளிப்பு பத்தாதுன்றதுக்காக இன்னொரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். புளி ஆட் பண்ணலைங்க. இதை வந்து விசில் விட்டு இறக்க போகிறோம். இது வந்து இந்த வயிற்றுல பூச்சி இருக்குன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சுண்டக்காவை எடுத்தால் அவ்வளோ நல்லதுங்க. சுண்டக்காவை ரெகுலராக எடுத்துக்கோங்க. அச்சரம் கூட வராதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி சுண்டக்காய் வந்து சட்னியாவோ இல்லை கடையலாவோ எடுத்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன், கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சுண்டக்காய் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சுண்டக்காவை ரெகுலராக எடுக்கலாம். நிறைய வீட்டில் இதை எடுக்கிறதே இல்லை, இது ஒரு காயாகவே நீங்கள் கன்சிடர் பண்ண பண்ண மாட்டீங்க. பட் ஒரு சிலர் வீட்டில் கண்டிப்பாக இதையும் செய்வீங்க, புளிக்குழம்பு மாதிரிலாம் செய்வீங்க. இந்த மாதிரி கடையிலும் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. எடுத்துட்டு இப்போ பாருங்கள், கடைஞ்சி எடுத்துட்டேன். கடைஞ்சிட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போடணும். அதனால் கொத்தமல்லி போட்டுட்டு எண்ணெய் கடுகுலாம் தாளித்து அதில் வந்து கொஞ்சம் ஒரே ஒரு வரமிளகாவும் போட்டு தாளித்து எடுத்துட்டுங்க. இதை நல்லா நீங்கள் கலக்கி இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் சுண்டக்காய் போடும்போது பசங்கள்லாம் எடுத்து வச்சுடுவாங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் வைக்கும்போது சூப்பராக எல்லாருமே சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகி, கருப்பு மூக்கல்ல, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, இந்த உளுந்து, கருப்பு உளுந்து, இது எல்லாமே முளை கட்டணுன்ட்டு நினச்சேங்க. அதுக்கு வந்து எப்படி இந்த மாதிரி முளை வந்து நல்லா வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காட்டன் துணியில் கட்டிட்டீங்கனாலே இந்த மூட்டை மாதிரி கட்டி வச்சிடுங்க, அப்படி சூப்பராக வந்துடும் முளை. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சமாக தான் இருக்குன்னா பாக்ஸில் போட்டு கூட வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கட்டி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்களேன், இவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சீடாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு நாள் விட்டுருந்தா இன்னும் நல்லா நீள நீளமாக வந்துருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் இதை வந்து பவுடர் ஆக்கி வச்சிட்டிங்கன்னா களி கலரிக்கலாம், தோசை செஞ்சுக்கலாம், கஞ்சி வச்சுக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரவுட்டை வந்து நிறைய எடுக்கிறது வந்து ஹேர் க்ரோத்துக்காக இருக்கட்டும், உடம்புக்காக இருக்கட்டும், நம்ம ஸ்கின்காக இருக்கட்டும் ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் வகைகளை டெய்லியும் சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. தோசையாக கூட நீங்கள் அரைச்சி செஞ்சுக்கலாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் எல்லாமே வாங்கியிருந்தேங்க. கம்பு, சோளம், திணை, அப்புறம் வரகு, சாமை, இந்த மாதிரி அரிசி வகைகளும் சேர்த்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தோசைக்காக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, அப்புறம் சாம அரிசி, தினை அரிசி இதெல்லாம் வந்து பொங்கலாகவும் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருந்தேன். எல்லாமே ஒரு அரை கிலோ தாங்க வாங்கினேன். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னுட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கின மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்படி பிடிக்கலைனா கூட தோசையாக இட்லியாக கூட நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு தரலாங்க. அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் ஆல்ரெடி நான் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேங்க. இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்ட kitchen tips, cleaning tips, best out of waste, craft அப்படின்ட்டு நிறைய வகையான டிப்ஸ் வகைகள் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். அது ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன், பாருங்கள். Thank you.